அன்பான மக்களே, நம்மளோட சிறகடிக்க ஆசையில் வந்துட்டு இந்த விஜயாவோட கேரக்டர் என்னன்னே புரிஞ்சுக்க முடியலங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ரோகிணி கூட சண்டை போட்டுட்டு வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. ரோகிணியை வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. இவங்க எதுக்கு வீட்டை விட்டு வெளியே போனாங்க? அது எனக்கு புரியவே இல்லை. இப்போ தான் வீடு வீட்டில் வந்து மருமகளை அவங்க பண்ணது இப்போ நம்பிக்கை துரோகம், பொய் பேசிட்டாங்க, கரெக்டு, அதெல்லாம் ஒத்துக்கிறேன். ஆனால் வீட்டை விட்டு துரத்தியாச்சு ரோகிணியை, நீ வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு போயாச்சு. நீ எதுக்கு போய் பார்வதி வீட்டில் உட்காந்துருக்க? அது எனக்கு ஒன்றுமே புரியல. அண்ணாமலை போய் போய் கெஞ்சி கெஞ்சி கூப்பிட்டு வரணுமா? எத்தனை தடவை போய் போய் அங்கே உட்காந்துருக்க இந்த விஜயா. பொதுவாகவே எனக்கு வந்து குடும்பத்தில் சண்டை இருந்தாலும் சரி, என்ன இருந்தாலும் சரி, அதை உட்காந்து பேசி முடிவு பண்ணிட்டு நம்ம வீட்டிலே தான் இருக்கணும். வெளியில் போனாலே அடுத்தவங்களுக்கு தெரிகிற பிரச்சனை ஆயிரும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. வெளியில் எதுக்கு போய் அங்கே போய் அவங்க பார்வதி கிட்ட போய் அங்கே போய் எதுக்கு உட்காந்துக்கிட்டு இருக்க? வீட்டிலையே அந்த மாதிரி இருந்தாலுமே யாராவது நம்ம வீட்டில் பிரச்சனை சண்டை போடுறோம் அப்படின்னா டக்குன்னு வீட்டை விட்டு வெளியே போகிறது, யார்கிட்டயாவது போய் சொல்கிறது, இது பண்ணுறது எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதை தான் இந்த பா பார்வதி கிட்ட போய் இந்த விஜயா பண்ணிகிட்டு இருக்காங்க. மருமகளை வீட்டை விட்டு அனுப்பிட்டேன்னு நீ உன் வீட்டிலே தானே இருக்கணும், நீ ஏன் பா பார்வதி வீட்டுக்கு போன? மா உன்னோட மாமியார் வந்து இப்போ பார்வதி வீட்டுக்கு ஃபோன் போட்டு விஜயாவை வர சொல்லு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அவங்க கா கால் மேலே காலை போட்டு மேடம் விஜயா உட்காந்துருப்பாங்க. அப்போ அவங்கள போய் சமாதானப்படுத்தி இந்த பார்வதி அனுப்பி வைக்கணுமா? என்னங்க லாஜிக்கு, ஒன்றுமே புரியலையே. ஆ, ரொம்ப மோசம் இந்த விஜயாவோட இது. எதுக்கு வீட்டை விட்டு வெளியே போன? நீ உன் மருமகளை வீட்டை விட்டு துரத்திட்டு அது ஒரு பக்கம் தனியாக இருக்கு. நீ எதுக்கு வீட்டை விட்டு வெளியே போன? பார்வதி வீட்டுக்கு நீ எதுக்கு போன? அங்கே போய் உட்காந்துக்கிட்டு வர நீ வா நீ வான்னு உன்னை கூப்பிடுவாங்களா? இது எனக்கு என்னமோ கொஞ்சம் இடிக்குதுங்க. ஆனால் வந்துட்டு மறுபடியும் இந்த விஜயா வந்து ரோகிணி கூட சண்டை போடுறது அது பெரிய பிரச்சனை தான் ஆகும். ரொ பண்ணிட்டா தப்பு பண்ணிட்டா அதுக்கு என்ன அடுத்து என்ன வழி அப்படிங்கிறத பார்க்குறத விட்டுட்டு ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு புரியலை.